Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் வந்து மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நாளைய ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்படக்கூடிய முழு சூரிய கிரகணத்தை பற்றி வானியல் ஆர்வலர்களோ அறிவியல் ஆர்வலர்களோ ஜோதிட ஆர்வலர்களோ நிறைய தாள்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த அரிய சூரிய கிரகணம் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமாகும். சூரிய கிரகணம் என்றால் என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பூமிக்கும் சூரியனுக்கு இடையே சந்திரன் நேரடியாக நகரும் போது சூரியனுடைய ஒளி மறைக்கப்பட்டு சூரிய கிரகணமானது ஏற்படுகிறது. சூரியனுடைய ஒளியை தடுப்பதால் பூமியில தற்காலிக இருளை வந்து நாளை நாள் ஏற்படும். இந்த நிகழ்வு வேத ஜோதிடத்துல முழு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். நாளை நாள் முழு சூரிய கிரகணமானது நடக்க போகுது. நாளைய சூரிய கிரகணத்துடைய தேதி மற்றும் கிரகண காலத்தை வந்து சொல்கிறேன். சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய தேதி நாளை நாள் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்பட போகுது. நாளை கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு ஒன்பது மணிக்கு தொடங்குது. கிரகணம் முடியக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு முடிவடையுது. அதாவது ரெண்டு மணிக்கு மேலே முடிவடையுது. நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணம் என்பது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அரிய நிகழ்வாகும். இந்த நிகழ்வு நிகழ்வதனால பூமி, சந்திரன் மற்றும் சூரியனிடையே சீரமைப்பு தேவைப்படுது. இந்த முழு சூரிய கிரகணம் ஒரு அரிதான நிகழ்வாகவும் கருதப்படுது. ஜோதிட ரீதியாக இது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. ஜோதிட ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரம் பார்க்கும்போது இது மாதிரி அமைஞ்சிருக்கு. பங்குனி மாதம் சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல கிரகணமானது ஏற்படுகிறது. இந்த சூரிய கிரகணம் அமாவாசையில நாளை நாள் தோன்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. சந்திர கிரகணம் பௌர்ணமியில தோன்றும். ராகு மற்றும் கேதுவோடு சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல சந்திரனும் இணையும் போது அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் ஏற்படும். ராகு மற்றும் கேதுவோடு சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல சூரியனுக்கு நேரெதிர் ராசியில சந்திரன் பிரவேசிக்கும் போது பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் ஏற்படும். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்தில் பனிரெண்டாம் தேதி சந்திர கிரகணம் நடைபெற்றது. இப்போ ஏப்ரல் எட்டாம் தேதி நாளைய பங்குனி மாத அமாவாசை திங்கட்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்பட போகுது. கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் ஏற்படுது. இந்த கிரகணம் இந்த மாதிரி நடைபெறதுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்க கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு பரிகாரம் செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பரிகாரம் இருந்ததுன்னா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசி யாருன்னா மேஷ ராசிங்க. சூரியனுடைய தாக்கம் குறைகின்ற காரணத்தினால ராகு பகவான் மிகவும் உக்ரமாக இருப்பார். அதன் காரணமாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சூழ்நிலை இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு ஓம் நமச்சிவாயா என்ற இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி இல்லைன்னா ஓம் சரவணபவ என்ற இந்த நாமத்தை வந்து உச்சரிக்கணும். இந்த ரெண்டில் எந்த நாமம் உங்களுக்கு ஈஸியாக வாயில் நுழையுதோ அந்த நாமத்தை நூற்றி எட்டு முறை வீட்டில் வந்து நாம் உச்சரிக்கணும். வீட்டில் பூஜையில் விளக்கை வந்து ஏற்றி நாம் வழிபாடு செய்து மந்திரத்தை உச்சரிக்கணும். ஸோ கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி மறுநாள் செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். ஸோ கட்டாயம் மேஷ ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கிரகணத்துடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு கிரகணம் நடக்கக்கூடிய வேளையில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். இந்த ரெண்டு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷங்கள் வந்து நீங்கும். ஸோ கிரகண தோஷம் நீங்கிறதுக்கு மேச ராசிக்காரங்க பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் உடல் ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே வந்து பாதுகாப்பான முறையில் வைத்து கொள்ளணும். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ஆரோக்கியத்தில் உபதைகள் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து உங்கள் உடலுக்கு தகுந்தாற் போல் உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். மெயினாக உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்வது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இப்போ வெயிலுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. டக்குன்னு ஜீரணம் ஆகிற மாதிரி நல்லா குளிர்ச்சியாக எடுத்துக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு டிப்ஸாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த டிப்ஸை உடல் ஆரோக்கியத்துக்காக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க இந்த நாள் அன்னைக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணுங்க. கன்னி ராசிக்காரங்க என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் என்கின்ற காரணத்தினால சூரியனுடைய ஒளி மிகவும் குறைவாக இருக்கும். இதன் காரணமாக ராகுவுடைய சக்தி அன்றைய நாள் அதிகரிக்கும். எனவே ராகு பகவானால் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக கன்னிராசிக்காரங்க நீங்கள் சூரிய பகவானை அன்றைய நாள் வணங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அன்றைய ஒரு நாள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சூரிய கிரகணத்தின் போது மந்திரங்கள் சூரிய பகவானுக்கு உரியதை சொல்லி கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய ஒரு நாள் சூரிய பகவானை வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் சூரிய பகவானுடைய அருளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். மெயினாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் தலைவலி, கால்வலி இந்த மாதிரி உடல் உபதைகள் நிறைய ஏற்படும். இந்த உபதைகள்லேருந்து தப்பிப்பதற்கு சூரியனையே நீங்கள் சரணடையணும். அதனால தான் அன்றைய நாள் கிரகணம் நடக்கும்போது பூஜரையில் விளக்கேற்றி சூரிய கிரகணத்துக்குரிய மந்திரங்களை சொல்லி சூரிய பகவான் கடவுளை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக செய்யுங்க, நல்லது நடக்கும். அதே போல் கிரகணம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க வெளியே போகவே கூடாது. அன்று ஒரு நாள் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் வெளியே போகிறத வந்து தள்ளி வைத்துக்குங்க. எந்த வேலையாக இருந்தாலும் கிரகணம் முடிஞ்ச மறாவது செவ்வாய்க்கிழமை பார்த்துக்கலாம். அன்றைய நாள் மட்டும் எதையும் வந்து செய்யவும் வேண்டாம், வெளியே போகவும் வேண்டாம். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் செய்யணும்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் செய்யணுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை தெரிஞ்சுக்குங்க. ராகு பகவானுடைய தாக்கம் அதிகமாக அன்றைய நாள் இருக்கக்கூடும். அதன் காரணமாக நீங்கள் அன்றைய நாள் பரிகாரம் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். அன்றைய நாள் முருகன் அல்லது சிவபெருமானை தாங்க வழிபாடு செய்யணும். வீட்டு பூஜை அறையில் முருகன் அல்லது சிவபெருமானை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் இவங்க ரெண்டு கடவுளுடைய அருளால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். இந்த ரெண்டு கடவுளுக்குரிய நாமங்களை கூறி அன்றைய நாள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அட் the same time பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், அது ரொம்ப அவசியம். விளக்கேற்றி வழிபாடு செய்தால் மட்டும்தான் அன்றைய நாள் கிரகண தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். ஸோ ராகு பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால முக்கியமாக எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஏன்னா ஏதாவது முடிவுகள் எடுக்கும்போது அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எதையும் வந்து முடிவு வந்து பண்ண வேண்டாம். அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவு பண்ணி டக்குன்னு எதையும் சொல்ல வேண்டாம். அன்று ஒரு நாள் கவனமாக இருக்கிறது அவசியம். முருகன் அல்லது சிவபெருமான் ரெண்டு பேரில் யாராவது ஒருவருக்கு நீங்கள் அன்றைய நாள் வழிபாடு செய்யுங்க. அந்த தெய்வங்களுடைய திருநாமங்களை சொல்லி பூஜை புனஸ்காரங்கள் செய்யுங்க. அதை நீங்கள் செய்தீங்கன்னா கிரகண தோஷத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும்னா விருச்சக ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணுங்க. விருச்சக ராசிக்காரங்க என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க.
சூரிய பகவானுடைய ஒளி குறைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு கிரகண நேர காலகட்டத்தில் ராகு பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு எண்ணில் அடங்காமல் அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக அன்றைய நாள் நீங்கள் பரிகாரம் செய்தாகணும். அன்றைய நாள் பூஜாரை அல்லது உங்களுடைய வீட்டில் எந்த இடம் உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அந்த இடத்துல ஒரு காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி இறைவன் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்துடைய மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். அந்த நூற்றி எட்டு முறை இறை நாமங்களை கூறி வழிபாடு செய்தால் உங்களுக்கு கிரகண தோஷமானது நீங்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால இந்த நான்கு ராசிக்காரங்க கட்டாயம் பரிகாரம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பரிகாரம் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த நான்கு ராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த கிரகணத்தை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த பரிகாரம்லாம் செய்து தப்பித்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த நான்கு ராசிக்காரங்களும் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தினால பரிகாரம் செய்ய வேண்டியதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.